கிளாஸ் லீடர் எலெக்ஷனுக்கு டீச்சர் எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டை நிற்க வச்சிடுறாங்க. இதனால கடுப்பான லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் கோவத்தில் அவனும் கை தூக்கிடுறான். இவங்க கிளாஸ் கேர்ள்ஸோட ஃபர்ஸ்ட் பெஞ்ச் வந்து உடஞ்சிருக்கும். இப்போ அந்த பெஞ்சை கொண்டு போய் ஸ்டோர் ரூம்ல போட்டு ஆல்ரெடி விபூதி கேங் வந்து அங்கே ஒரு பெஞ்சை திருட்டுத்தனமா எடுத்து வச்சிருப்பாங்களா, அந்த பெஞ்சை எடுத்து வந்து இங்கே போட்டுருவாங்க. இது தெரிஞ்ச விபூதி கேங் வந்து இவங்க ரெண்டு பேருக்கு இடையில கிரிக்கெட் மேட்ச் வச்சுப்பாங்க. ஸ்ரீகுட்டன் வந்து கிரிக்கெட் மேட்ச்க்காக அவன் கிளாஸ்ல உள்ள ஆட்களை தட்டிட்டு இருக்கான். இப்போ ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் வந்து நானும் கலந்துக்கிறேன்னு வந்து சொல்லும்போது இவனுங்க வந்து ஒருவேளை நம்ம தோத்து போயிட்டோம்னா அந்த பழியை இவன் மேல போட்டுடலான்ட்டு அவனையும் சேர்த்துக்கிறாங்க. இப்போ ஸ்ரீகுட்டன் கேங்ல எல்லாருமே ரன் எடுக்காம அவுட் ஆயிடுறாங்க. கடைசியில் இருக்கிறது நம்ம ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் தான். இவனை சாம்பார் நினைச்சிருப்பாங்க. ஆனா அவன் சிக்ஸ் சிக்ஸா அடிச்சு இவங்களை ஜெயிக்க வச்சிருவான். இப்போ அடுத்த நாள் கிளாஸ் ரூம்ல மழைனால பெஞ்சுகள்ல பூச்சிகள் தொல்லை அதிகமா இருந்திருக்கும். இதை இவன் அடிக்கடி சார்ட்ட சொல்லிட்டு இருப்பான். ஆனா அவர் கண்டுக்க மாட்டாரு. இதனால கோவத்துல இவன் வெளியே போய் நின்னுறான். இப்போ இவன் அடிக்கிறதுக்காக அவர் கம்பு எடுக்கும்போது எல்லா ஸ்டூடெண்ட்டுமே இவன் பின்னாடி வரிசையா போய் நின்னுறாங்க. அடுத்த நாள் எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆயிருது. எலெக்ஷன் கவுண்டிங்கும் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் வந்து லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்டை விட ரெண்டு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சிடறான். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட் வந்து நான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரேன்னு சொல்லிட்டு கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் பெஞ்ச் லாஸ்ட் பெஞ்சுன்னு யாருமே இருக்கக்கூடாதுன்றதுனால கிளாஸ்ல எல்லா பெஞ்சுமே பே வடிவத்துல போட்டு வச்சிருப்பான்.